இன்றைக்கு நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல இந்தியர்கள், ஐரோப்பியர்கள், ஆப்பிரிக்கர்கள், அமெரிக்கர்கள் அப்படின்னு ஒவ்வொரு இனத்தவர்களும் தங்களுக்கென்று தனித்தனி நாடுகள் இருக்குது. ஆனா இந்த ஒரு இனத்தை சேர்ந்த மக்கள் அதிகமான அளவு இருந்தாலும் அவர்களுக்கென்று சொந்தமான ஒரு நாடு இல்லாமல் தான் இருக்குது. இந்த மக்கள் தான் ஜசிடிஸ். ஜசிடிஸ் இன மக்கள் ஈராக்கில அதிகமாகவும், அதை விட இன்னும் சில பேர் சிரியா, டர்க்கி போன்ற நாடுகள்ல வாழ்ந்து கொண்டு வராங்க. மிடில் ஈஸ்ட் நாடுகள்ல அரேபியர்கள், பெர்சியர்கள் மட்டும் இல்லாமல் இந்த யசிடிஸ் மக்களும் பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். என்னதான் இந்த மக்கள் மிடில் ஈஸ்ட் நாடுகள்ல வாழ்ந்தாலும் இவர்களுடைய கலாச்சாரங்களில ஆரம்பிச்சு இந்த மக்கள் பின்பற்றக்கூடிய மதமான யசிடிஸில் உள்ள பல விடயங்கள் வரைக்கும் இந்தியர்களோடும் அதிலும் முக்கியமா தென்னிந்தியர்களோடும் அதிகமாக ஒத்துப்போகுது. உண்மையிலேயே இந்த யசிடிஸ் இன மக்கள் யார்? இவர்களுக்கும் இவர்கள் பின்பற்றக்கூடிய மதத்திற்கும் இந்தியர்களுக்கும் இருக்கிற தொடர்பு என்ன? எதனால் இந்த மக்கள் தங்களுக்கென்று ஒரு தனி நாடு வேண்டும் என்று கேட்கிறார்கள்? யசிடிஸ் இன மக்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர்களுடைய கலாச்சாரங்களை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமா? இந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே பதில் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோல இதை பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த வீடியோ நீங்க கேள்விப்படாத பல விடயங்களை சொல்ல போகுது. ஆகவே இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஷேர் பண்ணுங்க. மற்றும் தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத புது நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதரவை எப்பொழுதும் போல எங்களுக்கு தாங்க. உங்களுடைய ஆர்வம் எங்களின் உயர்வு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பழங்கால மெசொப்பொத்தேமியா, அதாவது இன்றைக்கு இருக்கிற ஈராக், சிரியா, ஈரான், டர்க்கி போன்ற இடங்களுடைய மலைப்பகுதிகளில் பரவலாக வாழ்ந்த மக்கள் தான் இந்த யசிடிஸ் இன மக்கள். இவர்கள் வாழ்ந்த இந்த இடத்தை குருசிஸ்தான் என்று சொல்வார்கள். இதற்கான காரணம் இந்த மக்கள் குர்திஸ் மொழி பேசக்கூடிய மக்கள். உண்மையிலேயே இவர்கள் யார் என்று தேடும் போதுதான் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஆயிரம் வருடங்களுக்கு முதல் இருந்தே வாழக்கூடிய இந்த மக்கள் ஈரானுடைய ஜொராஸ்ட்ரிய மதம் உருவான காலத்தில் இருந்தே இருக்கிறார்கள் என்று. ஆனால் யசிடிசம் என்கின்ற இவர்களுடைய மதம் பன்னிரண்டாம் நூற்றாண்டுல இருந்துதான் உருவாகி இருக்கிறது என்று சொல்றாங்க. சூபியஸ்தையும் அதன் கூடவே இன்னும் சில கலாச்சாரத்தையும் சேர்த்து யாசினியம் என்கின்ற ஒரு கொள்கையை சொல்கிறார்கள். இப்படி இவரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஒரு விடயம் இவர் இறந்த பிறகு இவரை பின்பற்றிய மக்கள் எல்லோருமே சேர்ந்து குர்திஸ் மதத்தில் ஏற்கனவே இருந்த கொள்கைகளையும் ஜொராசினியம், இஸ்லாமிற்கு முந்தைய மதங்கள் என்றும் இது எல்லாவற்றையுமே சேர்த்து யாசிஸ்னியம் என்கின்ற ஒரு தனி மதத்தையும் உருவாக்குறாங்க. இப்படி உருவான இந்த ஒரு மதமும் ஒரே கடவுள் கொள்கையை கொண்ட மதம்தான். இருந்தாலும் இவர்கள் எங்கு வேறுபடுகிறார்கள் என்றால், கடவுள் ஏழு தூதர்களை படைத்ததாகவும் அதுல முக்கியமானதாக ஒரு நபர் தான் தவசி மெலக் என்று சொல்லக்கூடிய ஒரு மயில் உருவத்தை கொண்ட தூதர் என்றும், இவர் கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையே எல்லா விடயங்களையும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒருத்தர் என்றும் நம்புகிறார்கள். இதனால தான் இவர்களுடைய கோவில்கள்ல அதிகமாக மயில் உருவத்தை வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த மக்களும் இந்த மதத்தை போன்றே மறுஜன்மத்தை நம்புகிறார்கள். வாழ்க்கையில ஒரு முறையாவது லலிஸ் டெம்பிள் என்று சொல்லக்கூடிய தங்களுடைய ஜசிடிசம் கோயிலுக்கு செல்வதை முக்கியமான ஒரு கடமையாக பார்க்கிறார்கள். அதே போன்று இவர்கள் சூரியனை பார்த்து வழிபடக்கூடிய மக்கள். இந்த யசிடிசம் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மதத்திற்கு வேறு யாராலையும் மாற முடியாது. இப்படி இருக்கிற போது எப்படி இந்த ஜசிடிசம் மதம் பல இடங்களுக்கு பரவியது என்றால், பல பழங்குடியினர்களாக இருந்த குர்திஸ் பழங்குடி மக்கள் எல்லோருமே தங்களுடைய பழங்கால மதங்கள் கூட இந்த யசிடிசம் கொள்கையை சேர்த்து கொண்டுதான் ஒரு புதிய மதத்தை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பொழுதுதான் ஆட்டோமன் பேரரசுடைய ஆட்சி காலம் வருது. ஆட்டோமன் மன்னனுடைய ஆட்சி காலத்திலே இந்த குர்திஸ் மக்கள் முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பழங்குடி மக்கள் தங்களுக்குள்ளேயே சுய ஆட்சி செய்யக்கூடிய மக்களாகவும் இருந்திருக்கிறார்கள். இவ்வாறு வாழ்ந்த இந்த குர்திஸ் மக்கள் அப்பொழுது அதிகமாக யசிடிசம் மதத்தை தான் பின்பற்றி இருக்கிறாங்க. இதனால தான் இவங்க யசிடிசியம் என்று சொல்கிறார்கள். ஆனால் காலங்கள் போக போக இந்த குர்திஸ் பழங்குடியினரில் இருந்து பல மக்கள் இஸ்லாம், கிறிஸ்தவம் போன்ற மதங்களுக்கு மாற ஆரம்பிச்சு இன்னைக்கு ஜசனீச மதத்தை பின்பற்றக்கூடிய குர்திஸ் மக்கள் குறைவான மக்களாக தான் இருக்கிறாங்க. இதற்கு பின்பு இந்த மதம் பெரிய அளவுக்கு எங்குமே பரவாம இருந்துச்சு. இந்த யசனீச மக்கள் தங்களுக்குள்ளே தான் திருமணம் செய்து கொள்வார்களாம். அதே போன்று குறைவான மக்களாக இருந்தாலும் இப்பொழுது வரைக்கும் தங்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். தங்களுடைய இசை, நடனம், விழாக்கள் போன்ற விடயங்களை காலம் காலமாக இந்த மக்கள் பின்பற்றி கொண்டுதான் வருகிறார். உலகத்தில இப்படி ஒரு மக்கள் வாழ்ந்து கொண்டு வருகின்ற விடயம் எப்பொழுது எல்லோருக்கும் தெரிய வருகிறது என்றால், இரண்டாயிரத்தி பதினான்கில் இந்த மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பின்புதான் ஜசிடின்சம் மக்களை பற்றி வெளி உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் அதிகமாக தெரிய வருது. இப்பொழுது மட்டும் இல்லாம காலங்காலமாகவே இந்த மக்கள் பல கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மக்களா தான் இருக்கிறாங்க. இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த யசிடின்சம் மதத்திற்கு இந்தியாவில் பின்பற்றக்கூடிய இந்து மதத்திற்கும் அதே போன்று தமிழர்களுக்கும் என்ன ஒற்றுமை என்று பார்ப்போம். முதலில் ஜசிடின்ச மக்களுடைய கோவில்களில் உள்ள கட்டடக்கலையும் வட இந்தியாவில் கட்டப்படும் கோவில்களுடைய கட்டடக்கலையும் ஒரே மாதிரி இருக்குது. அதே போன்று இங்கு எப்படி நெருப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்களோ அப்படித்தான் ஜசிடிச மக்களும் நெருப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்களுடைய இந்த மதம் ஈரானில் பின்பற்றிய பழங்கால ஜொரானிசம் மதத்தில் இருந்து வந்திருக்கிறது என்பதை இது ஒரு முக்கியமான காரணமா இருக்குது. ஜொராஸ்ட்ரிய மதம் மட்டுமில்லாம இந்து மதம், ஆபிரகாமினுடைய மதம் என்று பல மதங்களுடைய கொள்கைகள் எல்லாமே சேர்த்ததுதான் இந்த யசடிசம். யசிடிஸ் மக்கள் இந்து மதங்களை போன்று இறப்புக்கு பின்பு மறுஜென்மம் இருக்கிறது என்பதை நம்புகிறார்கள். இப்படி இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவினுடைய தென்னிந்தியர்களோடு அதிகமாக இந்த மக்கள் ஒத்து போகிறார்கள். எப்படி என்றால், யசிடிஸ் மக்களுடைய முக்கியமான ஒரு கோவிலுக்குள் ஒரு பெண்ணினுடைய உருவம் வரையப்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணினுடைய தோற்றம் அப்படியே தென்னிந்திய பெண்களை போன்றே இருக்கிறது. அதே போன்று தமிழர்களுக்கும் யசிடிஸ் மக்களுக்கும் ஒரே நேரத்தில் தான் புது வருடம், அதாவது தமிழ் புத்தாண்டு வரக்கூடிய அந்த நேரத்தில் தான் யசிடிஸ் மக்களுக்கும் புத்தாண்டு வரும். இந்த மக்கள் தங்களுக்கென்று பின்பற்றக்கூடிய நாட்காட்டியினை வைத்துதான் இவர்களுடைய மதம் ஏழாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையான ஒரு மதமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் இப்படி சொல்லக்கூடிய இந்த விடயத்துக்கு வரலாற்று ரீதியாக இப்பொழுது வரைக்கும் எந்த ஒரு ஆதாரமுமே கிடைக்கவில்லை. பன்னிரண்டாம் நூற்றாண்டுக்கு பின்புதான் யசிடிசம் என்கின்ற மதமே குர்திஸ் பழங்குடி மக்களிடம் அதிகமாக பரவ ஆரம்பிச்சிருக்குது. இப்பொழுது இந்த யசிடிஸ் மக்கள் தங்களுடைய முக்கியமான ஒரு தூதராக பார்க்கக்கூடிய தவசி பலக் என்கின்ற அந்த ஒரு மயில் உருவத்தை கொண்டு ஒருவரும், இந்து மதத்தில் தமிழர்களிடையே முக்கியமான ஒரு கடவுளாக பார்க்கக்கூடிய ஒருவர் தான் முருகன். இந்த முருகனுடைய முக்கியமான ஒன்றுதான் மயில் என்கின்ற பறவை. யசிடிஸ் மக்களுடைய தவசி மலக் என்பவரையும் முருகனுடைய மயிலையும் சேர்த்துதான் யசிடிசம் என்கின்ற மதத்திற்கு இந்து மதத்திற்கு முக்கியமான ஒரு தொடர்பு இருக்கிறது அப்படின்னு நம்பப்படுது. அதற்கு ஏற்ற மாதிரி தான் வரலாற்று ரீதியாகவும் இந்த யசிடிசம் என்கின்ற மதம் பல விடயங்களை உள்ளடக்கிய ஒரு மதமாக இருக்குது. உதாரணத்திற்கு ஆபிரகாமுடைய மதங்களில் இருக்கக்கூடிய ஓரிரு கொள்கைகளும் இந்த மதத்தில இருக்குது. அதே போன்று இந்த மதத்தில் இருக்கக்கூடிய மயில், மறுபிறவி, பாம்பு போன்ற விடயங்களும் அதே போன்று கட்டிடக்கலை கூட யசிடிசம் மதத்தோடு அதிகமாக ஒத்து போகிறது. இது போக பழங்கால யோகா, ஜொராஸ்ட்ரிசம், ஈரானிய மதங்கள் இப்படி பல விடயங்களை கலந்து ஒன்றாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இந்த மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் இன்றைக்கும் எதனால உலகளாவிய ரீதியில் குறைந்து கொண்டே வருகிறார்கள் என்றால், முதலில் யசிடிஸ் மக்கள் வெளியிலிருந்து வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். புதிதாக யாருமே யசிடிஸ் மதத்துக்குள்ள வரவும் முடியாது. பிறப்பினால் யசிடிஸ் இனத்தில் பிறக்கக்கூடிய ஒருவர் தான் உண்மையான யசிடிஸ் மதத்தை சேர்ந்தவர் என நம்புகிறார்கள். அதே போன்று இன்னொரு விடயம், இந்த மக்களிடையே தங்களுக்குள்ளேயே பல வேறுபாடுகளை வைத்திருப்பார்கள். உதாரணத்திற்கு பணக்காரர்கள், ஏழைகள், உயர்தர மக்கள் என்று பல வேற்றுமைகளோடு இருக்கிறார்கள். இப்படி இருப்பதனாலதான் இப்பொழுது வரைக்கும் இந்த மக்களுக்கு சொந்தமாக ஒரு நாடே இல்லை.
குர்திஸ்தான் என்று சொல்வது கூட அந்த இடத்தின் குர்திஸ் மக்கள் அதிகமாக வாழ்வதால் தான் சொல்கிறார்கள். ஆனால் இந்த குர்திஸ் மக்களின் இன்றைக்கு எண்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் இஸ்லாமியர்களா தான் இருக்கிறார்கள். மீதமுள்ள அந்த இருபது சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் தான் ஜசடிசம் என்கின்ற மதத்தை பின்பற்றக்கூடிய ஜசடிஸ் மக்களாக இருக்கிறார்கள். சமீப காலமாகவே இந்த மக்கள் தங்களுக்கு தனி ஒரு நாடு வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அதிகமாக முன்வைத்து வருகிறார்கள். அந்த வகையில்தான் தற்பொழுது சில நாட்களுக்கு முன்பு பரவ ஆரம்பித்த ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த மக்கள் தங்களுக்கு கார்திஸ்கிஸ்தான் சொல்லக்கூடிய ஒரு தனி நாடு வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்தார்கள். ஆனால் இந்த விடயத்திற்கு இப்பொழுது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு செய்திகளும் செய்திகளோ அல்லது மீடியாவிலோ வரவில்லை. இது எப்படி இருந்தாலும் இந்த மக்களுக்கு தங்களுக்கென தனி ஒரு நாடு வேண்டும் என்கின்ற ஆசை பல நூற்றாண்டுகளாகவே இருக்கிறது. உலகத்தின் எத்தனையோ மக்கள் இருந்தாலும் ஒவ்வொரு மதத்திற்கு இடையிலும் ஒரு சில வேற்றுமைகள் இருக்கும், ஒற்றுமைகள் இருக்கும். ஆனால் இந்த ஜசடிஸ் மதத்தில் மட்டும்தான் உலகத்தினுடைய எல்லா மதங்களோடும் இந்த ஒரு மதம் ஒத்து போகிறது. ஆனால் தற்பொழுது வரைக்கும் எங்களிடம் பல பேருக்கு இவ்வாறு ஒரு மக்கள் வாழ்கிற விடயமே தெரியாது. உலகத்தினுடைய ஒரு ரகசியம் யாருக்கும் தெரியாத ஒரு இனமாகவே தான் இந்த மக்கள் இப்பொழுது வரைக்கும் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். இந்த மக்களை போன்று இன்னும் வேறு யாரெல்லாம் பற்றி அடுத்ததாக பதிவுகள் பேசலாம் என்பதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய குடும்பம் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க.